ஈ அப்பா, பிரண்டையை பாருங்க, பச்சை பச்சேர்னு தலை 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 தலைன்னு இருக்குங்க. சே, சூப்பராக இருக்குங்க. டேய் அப்பா, இருந்தாலும் நம்ம ஊர் ரொம்ப கொடுத்து வச்ச ஊர் தானே, கொடுத்து வச்ச ஊர்.
கொடுத்து வச்ச ஊர்.
ம் வேறு இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்?
யாருக்கு கிடைக்கும் இந்த கொடுக்கணும்?
ம்
ஆ இலையா?
பிஞ்சா ஆய்வியான்.
ஓ இலமா.
ஆ ஏலாம் பிஞ்சா எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்கங்க. சே, காட்டுக்குள்ளே ம் வாக்கிங் வரோம், பிரண்டையை சாப்பிடுதோம், ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டாம். ம் சூப்பர்.
ஒரு நாளைக்கு வாங்க, டூர் கூட்டு போகிறோம் உங்களை. வரல வரோம். மினி பை
ம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பச்சேன்னு மலைக்கு அதுக்கும் தளிராக இருக்குது பிரண்டை. நல்லா வதக்கி சட்னி வச்சு சாப்பிடுதோம். இப்போ அஞ்சு மணிக்கு அந்த நாள் கொஞ்சம் வாக்கிங் போகிறோமா, கொஞ்சம் கால் வலிக்காமல் இருக்கத்தான். ச, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஆயிப்பா, நல்லா தளிராக இருக்குது. பிரண்டையை பற்றியெல்லாம் எவ்வளோ தளிராக இருக்குன்னு. மிகவும் அற்புதமான உணவுங்க பிரண்டை. எலும்பு சார்ந்து மூட்டு சார்ந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். ஆமாம், பிரண்டை எங்கேயா பார்த்தா விடாதீங்க. முட்டு வலி, குறுக்கு வலி, எலும்பு சார்ந்த அனைத்து பிரச்சனையும் வந்த பிறகு நம்ம இதை தேடி சாப்பிட்றத விட வாரத்தில் ரெண்டு நாள் இதை சாப்பிடுங்கங்க, வரவே வராது. ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டாம். பல நன்மைகள் இருக்குது இதில். ஆமாம், இதோட மகிமை யாருக்குமே தெரியறதில்ல. வருமுன் காப்போம். வந்த பிறகு ஆஸ்பத்திரிக்கு போகிறத விட வர்றதுக்கு முன்ன வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிடுங்க, நல்லது தானே. ஓகே, நன்றி, வணக்கம். பாருங்கள், முடக்கத்தான் கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதோட பலன் வந்து நிறைய இருக்குது. இதோட இது யாருக்குமே தெரியறதில்ல. ஆமாம், வருமுன் காப்போம். கை கால் வலி, முட்டு வலி வச்சு சூப் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இருங்க, வந்த பிறகு தான் சாப்பிடணுமா? வரதுக்கு முன்னாடி சாப்பிட்டு தான் பாருங்களேன். என்ன ரோட்டோரமாக ஏகப்பட்டது நிற்கி. ம் ஓகே.
வேற நம்ம சும்மா நாங்களும் வச்சுருப்பாங்க.
அண்ணாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அந்த இது கௌரவ பேச்சே இருக்காது. அந்த வந்து நார்மலாக பேசுவான்.
ஆ நார்மலாக பேசுவோம்.
அவரெல்லாம் ஐசி பையன் எப்படா போகுது தராங்கடா தராங்கடா ஏமாத்திராடா இருந்தாங்க.
என்ன முடக்கத்தான் தூக்கி மாதிரி இருக்கு.
ஹாய், வணக்கம், குட் மார்னிங். காலையில் எல்லோரும் அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சிருங்க, பார்த்துக்கோங்க. இப்போ உள்ள சாப்பாடு எல்லாமே பாதி விஷம்தான். எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அது இது சுகரு பிரச்சனை, ப்ரெஷரு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு பிரச்சனை சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும். மருத்துவமனை பக்கமே போகாமல் இருக்கணும். காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிங்க. எந்திரிச்சு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது வாக்கிங் பண்ணுங்கள். நடங்க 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 நடந்துக்கிட்டே இருங்க. சன்லைட்டில் வெளியில் தான் நடக்கணும். இந்த அஞ்சு டு ஆறு அந்த சன்லைட் நம்ம மேலே பட பட அந்த காற்று, அந்த இயற்கையோட அழகு அப்படியே ரசிச்சுக்கிட்டே நடக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே நல்லா காற்று இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.